Friends, Central Bank of India வங்கியில் தான் வந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து இரநூத்தம்பத்தி மூணு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். அதிகாரி நிலையான பதவிகளில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்டு டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Bank of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் ரெகுலர் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். எல்லாமே வந்து அதிகாரி நிலையான பதவிகளில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு க்ளோசிங் டேட் வந்து தேர்டு டிசம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னா ஃபோர்டீன்த் டிசம்பர் அன்றைக்கி உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவாக உங்களுக்கு வந்து செகண்ட் வீக் ஜான்வரியில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன ரோலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுதுன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியிலே வந்து ஐடி ஸ்ட்ரீமில் தான் வந்து உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் சீஃப் மேனேஜர், சீனியர் மேனேஜர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜரில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்து இருக்குது. மொத்தமாக வேகன்சி வந்து இரநூத்தம்பத்தி மூணு வேகன்சியோட வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து போஸ்ட்டோட நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜாபோட ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டிசைனு, டெவலப்பரு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் server administration, N W administration, database administration இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஐடி சப்போர்ட்லலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இரநூத்தம்பத்தி மூணு வேகன்சியும் எந்தெந்த ரோலில் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிசைன் லெவலில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள். அது வந்து எந்த இதில் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் பாடிஸ் இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து எல்லாமே அதிகார நிலையான பதவிகளில் வந்து எடுக்கிறாங்க. சேலரியுமே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்து ஜாவா கேட்டகரி டெவலப்பரில் வந்து ஜாவாக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷனோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, எம்சிஏ இந்த மாதிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டெவலப்பர்லேயே ஜாவாவில் வந்து பாருங்கள் மொபைல் அப்ளிகேஷன் டெவலப்பருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டெவலப்பரில் வந்து உங்களுக்கு இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து நீங்கள் வந்து பிஇ பிடெக் கம்ப்ளீட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன் வைஸ் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் தகுந்த மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து உங்களுக்கான இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மீட் ஆகுது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸ்கேல் ஃபோரில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மினிமம் தேர்ட்டி ஃபோர் இருக்கணும், மேக்ஸிமம் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஸ்கேல் த்ரீ நான் வந்து மினிமம் தேர்ட்டி இருக்கணும், மேக்ஸிமம் தேர்ட்டி எயிட் இந்த மாதிரி வந்து ஸ்கேல் டூ ஸ்கேல் ஒனுக்கு வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு இதில் ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், சீஃப் மேனேஜர் கேட்டகரிக்கெலாம் ஸோ உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ அதே மாதிரி சீனியர் மேனேஜருக்கு வந்து பாருங்கள், எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வந்து பேசிக் பே வந்து வரும். மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது இருக்கும். அதே அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். இனிஷியலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்தே வந்து பார்த்தோன்னா ஒரு தொண்ணூறாயிரத்துக்கு மேலே தான் வந்து சேலரியை வந்து இருக்கும். ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து இங்கேயே மேலே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கான இனிஷியலாக பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். டெஸ்ட்டோட சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். So there will be no negative மார்க்னே கொடுத்துட்டாங்க. அந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஆல் ஃபீமேலுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். ஆல் அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணணும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இங்கே வந்து இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.